தமிழகத்தில் நடந்த சில முக்கியமான தரமான சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், அண்ணாமலை அவர்கள் சமரசம் இல்லா தலைவர் அப்படிங்கிற மாதிரி திமுகவுடைய வெற்றிக்கு உதவிய பீகார் பிராமணர் ஹிந்தி பேசும் நபர் திரு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதை பார்த்தா இந்த ஊபிஎஸ்கள் உருண்டு புரண்டு அழுதுட்டு இருக்காங்க. அவங்கள பாக்குறதுக்கே ரொம்ப ரொம்ப பாவமா இருக்கு. அப்படி நம்முடைய பிரசாந்த் கிஷோர் அவர்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அடுத்ததாக இந்த எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய மூத்த டயர்ஸ்கள்லாம் தொடர்ந்து அண்ணாமலை அவர்களை ரொம்ப கேவலமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் பொலிர்னு அடிச்ச மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பதிலடி ஒன்று கொடுத்திருக்காரு. அதை பற்றி பார்க்க போறோம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள்லாம் இருக்கு. அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வின் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணகர்த்தாவா இருந்தவர் பிரசாந்த் கிஷோர். அவரு பீகார்காரரு, ஒரு பிராமணர். இங்க இருக்கக்கூடிய நம்முடைய ஊபிஎஸ்கள் எப்ப பார்த்தாலும் பீகார்காரங்களை பான்பராக் வாயன்னு சொல்லுவானுங்க, பிராமணர்களை எப்ப பார்த்தாலும் கேலி கிண்டல் பண்ணிட்டு இருப்பானுங்க. ஆனா இந்த பிரசாந்த் கிஷோரை பற்றி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க, வாயை திறக்கவே மாட்டாங்க. ஏன்னா திமுக வெற்றி பெறுவதற்கு பிரசாந்த் கிஷோர் தான் காரணம். அதனாலதான் பிரசாந்த் கிஷோர் அவர்களை பற்றி ஒரு வார்த்தை பேச மாட்டானுங்க. திமுக மட்டும் இந்த 2021 தேர்தலில் வின் பண்ணலன்னா இந்த ஊபிஎஸ்களுக்கு 200 ரூபாய் கிடைச்சிருக்காது. அதனாலதான் இந்த ஊபிஎஸ்கள் ரொம்ப ரொம்ப அமைதியா இருக்காங்க. இப்ப இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் இருக்கு இல்லையா, இதுலயும் திமுகவிற்கு ஆதரவாக பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வேலை பார்க்கறாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துட்டு இருக்கு. இதை அபிஷியலா இன்னும் யாரும் சொல்லல, பட் சோசியல் மீடியால எல்லாருமே அப்படிதான் பேசிக்கிறாங்க. இது மாதிரி திமுகவிற்கு ஆதரவாக பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வேலை பார்த்துட்டு இருந்தாலும் அண்ணாமலை அவர்களை புகழ்ந்து ஒரு இன்டர்வியூல பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பேசியிருக்காரு. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பேசின அந்த ஒரு விஷயத்தை பார்த்து இங்க இருக்கக்கூடிய இந்த 200 ரூபாய் ஊபிஎஸ்கெல்லாம் பயங்கரமா கத்தி கதறி கூச்சல் போட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்படி பிரசாந்த் கிஷோர் அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத அந்த விஷயத்தை நீங்களே பாருங்க. சமரசமற்ற அரசியல்வாதி அண்ணாமலை தமிழக அரசியலில் இரண்டு திராவிட கட்சிகளையும் எதிர்த்து அரசியல் செய்தால் மட்டுமே மாற்று சக்தியாக வர முடியும். தமிழகத்தில் பாஜக வளர்ந்து வருகிறது. தமிழக வாக்காளர்களில் தேசிய நீரோட்டத்துடன் தங்களை இணைத்துக் கொள்ள விரும்புவோர் எண்ணிக்கை கணிசமான அளவில் உள்ளனர். மக்களவை தேர்தலில் பாஜக 10% முதல் 15% வாக்குகளை பெறும். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சமரசமற்ற இலக்கில் பிடிவாதமான அரசியல்வாதியாக உருவெடுத்து வருகிறார். பிரசாந்த் கிஷோர். இத மாதிரியான ஒரு காரியத்தை பாஜகவிற்கு ஆதரவு தரக்கூடியவர்கள், முக்கியமா அண்ணாமலை அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் பேசியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி எல்லாம் பேசியிருந்தாங்கன்னா கண்டிப்பா யாரும் பெருசா நம்பி இருக்க மாட்டாங்க. அவரு பாஜக சப்போர்ட் பண்றவரு, அவர் அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்றவரு, அவர் அப்படிதான் பேசுவாரு அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. பட் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு பாருங்க. இதுதான் இப்ப டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. ஏன்னா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் யாருக்காக வேலை பார்க்கிறவருன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி எதிரி கூட இருக்கக்கூடிய ஒரு நபர் இப்படி பாஜகவுடைய தலைவருக்கு ஆதரவாக பாஜகவுடைய தலைவரை புகழ்ந்து பாடுறாரு அப்படிங்கிறதான் இப்ப எல்லாருமே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ உண்மையாலேயே அண்ணாமலையோட இமேஜ் இங்க உயர்ந்திருக்கு, பாஜக இங்க பயங்கரமா வளர்ந்திருக்கு அப்படிங்கிறத எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. முக்கியமா திமுக இருக்கக்கூடியவர்களே இது மாதிரிதான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ பிரசாந்த் கிஷோர் அவர்களும் இப்படி பேசிட்டாரு. இப்படி பேசினா இந்த ஊபிஸ்கள் கதறத்தானே செய்வாங்க. அதுவும் திமுகவிற்கு வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர் இப்படி வெளிப்படையாக அண்ணாமலை அவர்களுடைய புகழ பாடுனா கண்டிப்பா இந்த ஊபிஸ்கள் காண்டாக தானே செய்வாங்க. அதனாலதான் அவனுங்க அந்த அளவு கதறிட்டு வரானுங்க. தமிழகத்துல பாஜக இல்ல, இங்க தாமரை மலராது, பாஜகவிற்கு காலே இல்ல, அவங்க எப்படி கால் ஊன்ற முடியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லி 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 இங்க ஒரு மாய பிம்பத்தை இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் கட்டி வச்சிருந்தாங்க. ஆனா இந்த பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இப்படி ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சதுக்கு அப்புறமா அந்த மாய பிம்பம் இருக்கு இல்லையா, அந்த மாய பிம்பம் தூள் தூளா உடைஞ்சு போயிருக்கு. இதுக்கப்புறமாவும் நீங்க மக்களை ஏமாத்த முடியாது. தமிழகத்துல பாஜக வளருது, தமிழகத்துல தாமரை மலரதான் போகுது. எல்லா இடங்களுமே அண்ணாமலை அவர்கள் போய் சேர்ந்திருக்காரு, மக்களிடத்துல அண்ணாமலை அவர்கள் ரீச் ஆயிருக்காரு. இதை நீங்க அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் ஓபிஸ், நீங்க இதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். சரி, நாம அடுத்த கண்டென்ட்டுக்கு போயிடலாம். இந்த எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் அவங்க உருப்படியா அண்ணாமலை அவர்களை எதிர்க்கிறதுக்கு துப்பில்லாம அண்ணாமலை அவர்களை பார்த்து உருவ கேலி பண்றது, கேவலமா தரைக்குறைவா பேசுறது சொல்லிட்டு தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காங்க. கொஞ்ச நாள் முன்னாடி அந்த எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய உதயகுமார் அப்படிங்கிறவரு அண்ணாமலை அவர்களை லேகியம் விற்கிறவர் மாதிரி இருக்காரு, அவர் பேசுறதெல்லாம் பாருங்க லேகியம் விற்கிற மாதிரி தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ ரீசெண்டா ஜெயக்குமார் இருக்கார் இல்லையா, அவரு அண்ணாமலை அவர்களை பார்த்தா பூச்சாண்டி மாதிரி இருக்கு, மாயாண்டி மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. ஜெயக்குமார் பேசின அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க தயவுசெய்து நீங்களும் பாருங்க.
இப்போ அவர் தாடியெல்லாம் பார்க்கும்போது மாயாண்டி பூச்சாண்டி மாதிரி தான் இருக்குது. அவர் அந்த மாதிரி தான் வந்து இப்போ பார்க்குறாரு. வந்துட்டாரா பூச்சாண்டி மாயாண்டி, அப்படி தான் வந்து அவருடைய அந்த தோற்றமே இருக்குது. அதனால் அந்த பூச்சாண்டி மாயாண்டி பார்த்து மீதி கட்சி பயப்படணும், நாங்கள் பயப்பட வேண்டிய.
சார் அஜித்குமார் சார் வணக்கம். அண்ணாமலை அவர்களுக்கு வளர்ந்து வச்சுக்கிறாரு, உங்களுக்கு வளரல. அந்த பொறாமையில எதுக்கு நீங்க அண்ணாமலை அவர்கள் மீது இப்படி ஒரு வன்மத்தை கொட்டுறீங்க? இந்த உதயகுமார் மற்றும் ஜெயக்குமார் போன்ற நபர்கள்லாம் இதே மாதிரிதான் தொடர்ந்து அண்ணாமலை அவர்களை தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இவங்க மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய இந்த எடப்பாடி குரூப்ஸ் எல்லாம் இப்படிதான் பேசிட்டு வந்துட்டு இருக்கு. இதுக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தரமான ஒரு பதில் ஒன்று கொடுத்திருக்காரு. தயவுசெய்து அதையும் நீங்க பாருங்க.
ஒரு கட்சி தலைவர் என்னை பார்த்து, அண்ணாமலை பாருங்க பூச்சாண்டி மாயாண்டி மாதிரி இருக்கார் அப்படிங்கிறார். தாடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு அவரை பாருங்க பூச்சாண்டி மாயாண்டி மாதிரி எங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்காரு. நான் இது இவங்கெல்லாம் சொல்றாங்கன்னா நான் பார்த்து பெருமைப்படுறேங்க. இன்னொரு தலைவர் சொல்றார், லேகிய விற்கிற மாதிரி ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு இருக்காரு. நான் மரியாதைக்காக அந்த தலைவருடைய பேரெல்லாம் இங்க சொல்ல விரும்பலைங்க. லேகிய விற்கிற மாதிரி ஊரெல்லாம் சுத்துறார். ஐயா, நமக்கு தெரியும், இந்த பூச்சாண்டிங்கிறது உங்களுக்கு தெரியும். திருநூறு பூசக்கூடிய ஆண்டி அவர் தான் பூச்சாண்டி. மற்ற கட்சிகளை போல திருநூறை அழித்து விட்டு ஓட்டுக்காக செல்லக்கூடியவர்கள் பாரதிய ஜனதா கட்சி அல்ல.
திருநூறு பூசிவிட்டு ஆண்டியாக ஆண்டி கோலத்தோடு இந்த யாத்திரை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்காக நீங்கள் பூச்சாண்டி என்று சொன்னால் பெருமையாக அந்த பட்டத்தை எடுத்துக் கொள்கின்றோம். மாயாண்டி தென் தமிழக மக்களுடைய குல தெய்வம், காவல் தெய்வம். இன்னைக்கு தென் தமிழக மக்கள் மட்டுமல்ல, தமிழக மக்களுடைய குல தெய்வம், காவல் தெய்வமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கின்றார்கள். அந்த கட்சியினுடைய ஒரு தொண்டனாக மாயாண்டி என்று சொன்னால் அதையும் நாங்கள் எல்லாம் பெருமையா எடுத்துக்கிறோம். லேகியம் விற்கிற மாதிரி ஊரெல்லாம் சுத்துறாங்கிறாங்க. ஆமாங்க, 27ஆம் தேதி பெரிய பாட்டில லேகியம் விற்க போறோம். தமிழ்நாட்டிற்கு பிடித்திருக்கக்கூடிய பீடைக்கெல்லாம் அந்த லேகியம் தான் மருந்து. ஊழலாட்சிக்கு அன்னைக்கு 27ஆம் தேதி லேகிய மருந்து இருக்கு. குடும்ப ஆட்சிக்கு 27ஆம் தேதி லேகிய மருந்து இருக்குங்க.
27ஆம் தேதி என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்து வந்து பார்க்கலாம். அண்ணாமலை அவர்கள் சொல்லாமலேயே ஏகப்பட்ட சம்பவங்கள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இதுல 27ஆம் தேதின்னு சொல்லி குறிப்பிட்டு டேட்டை குறிப்பிட்டு வேற சொல்லியிருக்காரு. 27ஆம் தேதி எதை மாதிரியான சம்பவங்கள் செய்ய போறாரோ, இந்த அதிமுகவையும் திமுகவும் எப்படிலாம் இவர் பொழந்தெடுக்க போறாரோ பார்ப்போம், பொறுமையா பொறுத்திருந்து பார்ப்போம். ஜெயக்குமார் இருக்காரு பாத்தீங்களா, அவரு வாரிசு அரசியலை பற்றி ஒரு விஷயத்தை பேசியிருந்தாரு. என் பையன் நிக்கிறதெல்லாம் வாரிசு அரசியல் கிடையாது, பொதுச் செயலாளரோட பையன் நிக்கிறதெல்லாம் வாரிசு அரசியல் அப்படி மாதிரி ஒரு சில விஷயத்தை இந்த ஜெயக்குமார் பேசியிருந்தாரு. அது குறித்து ஒரு கேள்வியை டிடிவி தினகரன் அவர்கள் கிட்ட நம்முடைய ஊடகவாதிகள் கேள்வியா கேட்டிருந்தாங்க. அதுக்கு டிடிவி தினகரன் அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து நீங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் நீங்க பாருங்களேன், மத்ததை நாம அப்புறம் பேசிக்கலாம்.
ஜெயக்குமாரோடைய பையன் வந்து அரசியலுக்கு வர்றது வாரிசு அரசியல் கிடையாது, அந்த லிஸ்ட்லேயே உள்ளது கிடையாது அப்படின்னு எப்படி பார்க்குறீங்க?
அதாவது கொஞ்ச நாள் கழிச்சு அவர் என் பையனே இல்லைன்னு கூட சொல்லிட்டு போயிடுவாரு. அவங்க பேசுறாங்க, ஏ விடுங்க, அவருக்கெல்லாம் போய் பதில் சொல்லி நேரத்தை வாங்க.
ஜெயக்குமாரோட இமேஜ் டோட்டல் டேமேஜ் ஆயிடுச்சு, டோட்டல் டேமேஜ் பண்ணிட்டாரு. நெக்ஸ்ட் 2 நாள் முன்னாடி அதிமுகவுடைய முன்னாள் நிர்வாகி ஒருத்தர் த்ரிஷா அவர்களை குறித்து, நடிகை த்ரிஷா அவர்களை குறித்து ஒரு அவதூறு விஷயத்தை பேசியிருந்தாரு. த்ரிஷா அவர்கள் 25 லட்ச ரூபா வாங்கினாங்க, அது இதெல்லாம் நடந்தது, கூவத்தூர்ல இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தது அப்படி மாதிரிலாம் பேசியிருந்தாரு. அவர் அப்படி பேசும்போது அவருக்கு முன்னாடி இருந்தது ரெண்டே ரெண்டு மைக்கு தான். ஒன்னு சன் நியூஸ், இன்னொன்னு கலைஞர் செய்திகள். இந்த ரெண்டு மைக்கு மட்டும் தான் இருந்தது. அந்த ரெண்டு மைக்குக்கு முன்னாடி அந்த அதிமுகவுடைய முன்னாள் நிர்வாகி இவ்வளவு கேவலமான ஒரு விஷயத்த பேசியிருந்தாரு. அது பெரிய அளவுல வைரலா போச்சு, டாக் ஆஃப் the டவுனாவும் இருந்தது. நிறைய பேர் த்ரிஷா அவர்களுக்கு ஆதரவாக நின்னாங்க, சில பேர் த்ரிஷா அவர்களுக்கு எதிராக பேசிட்டு இருந்தாங்க, அதாவது கலாய்க்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அண்ணாமலை அவர்கள் த்ரிஷா அவருக்கு ஆதரவாக நின்றுருந்தாங்க. இப்போ த்ரிஷா இதே மாதிரியான ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காங்க, அதை நீங்களும் பாருங்க. அதிமுக முன்னாள் நிர்வாகிக்கு த்ரிஷா நோட்டீஸ், 24 மணி நேரத்தில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும், தொலைக்காட்சி யூடியூப் சேனல்கள் மூலம் மன்னிப்பு வீடியோ வெளியிட வேண்டும். அவதூறாக பேசிய அதிமுக முன்னாள் நிர்வாகி ராஜுவுக்கு நடிகை த்ரிஷா வக்கீல் நோட்டீஸ். ஆக்சுவலி த்ரிஷா இது மாதிரி நோட்டீஸ் அனுப்புறதுக்கு முன்னாடியே இந்த ராஜு இருக்கார் இல்லையா, அவரு மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதுக்கப்புறமா தான் த்ரிஷா இது மாதிரியான ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இந்த விவகாரமானது எதிர்பார்க்காத அளவுக்கு வைரலா போயிட்டு இருக்கு. நிறைய பேர் நமக்கு எதிராக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது நெகட்டிவா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த ராஜு இருக்கார் இல்லையா, அவரு மன்னிப்பு கேட்டு அப்போவே வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா தான் த்ரிஷா இது மாதிரியான ஒரு நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க. இந்த ராஜு இருக்கார் இல்லையா, இவரு த்ரிஷா அவர்களை குறித்து இந்த மாதிரி ஒரு அவதூறு பரப்புனதுக்கு அப்புறமா நிறைய பேர் அவருக்கு எதிராக பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. முக்கியமா இந்த கருணாசு, அதிமுக, கூவத்தூர்ல நடந்த விவகாரம், இதை குறித்தெல்லாம் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாங்க. முக்கியமா இந்த தமிழா தமிழா பாண்டிய சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, ஒரு வயசானவர், அவரு கண்டமேனிக்கு பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. ஏதோ அதிமுக ஆட்சியில இருந்தது காரணமே த்ரிஷா தான் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப கேவலமாலாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுங்களா என்ன ஜென்மங்க சத்தியமா தெரியல. ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்தா போதும் அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத ஆராயாம இஷ்டத்துக்கும் பேச ஆரம்பிச்சிடறானுங்க. இவங்களை பத்திலாம் சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இவங்களை பத்தி பேசுறதே வேஸ்ட் ஆஃப் டைம் தான். அடுத்த செய்தி ரொம்ப ரொம்ப விசித்திரமா இருக்கும், நீங்களே இதை பாருங்க. கெஜ்ரிவாலை கைது செய்வதாக மிரட்டுகிறார்கள். இந்தியா கூட்டணியிலிருந்து ஆம் ஆத்மி விலகவில்லை எனில் அடுத்த 2 தினங்களில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சிபிஐ நோட்டீஸ் வரும் என்றும் சனி அல்லது திங்களன்று CrPC section 41A படி அவரை சிபிஐ கைது செய்யும் என மிரட்டல் விடுக்கிறார்கள். ஆம் ஆத்மியும் காங்கிரசும் தொகுதி பங்கீடு செய்யும் பட்சத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படுவார் என மிரட்டுகிறார்கள். டெல்லி அமைச்சர் அதிஷி பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி. இப்போ இது குறித்து நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எப்பொழுதும் போல இங்க இருக்கக்கூடிய ஊடகவாதிகள் தொடர்ந்து பாஜகவிற்கு எதிராக செய்திகள் போட்டு வந்துட்டு இருக்காங்க. மோடி அவர்களுக்கு குறித்தான அவதூறு செய்திகள் தொடர்ந்து நிறைய பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. இந்த ஊபிஸ்களை பற்றி உங்களுக்கே நல்லாவே தெரியும். சரி, நாம இப்போ இந்த மேடம் சொன்ன இந்த விவகாரத்தை பற்றி பார்க்கலாம். மேடம், நீங்க இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க, இதுக்கான ஆதாரத்தையும் அப்படியே போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு புண்ணியமா போகும். ஏன்னா நீங்க சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு நாங்க ஒன்றும் மூளை இல்லாத ஊபிஸ்கள் கிடையாது, சங்கிகள். நீங்க ஆதாரப்பூர்வமா இந்த ஒரு குற்றச்சாட்டை நிரூபிச்சீங்கன்னா அதை நாங்க நம்புறோம். இன்னமும் நீங்க 60கள்ல 70கள்ல 80கள்ல இங்க கூட திமுக பண்ண மாதிரியான அரசியலை பண்றீங்க, தயவு செய்து மாத்திக்கோங்க. இப்போ உங்களுடைய தொடப்பக்கட்ட கட்சி இருக்கு இல்லையா, இந்த ஆம் ஆத்மி கட்சி இருக்கு இல்லையா, அது இந்த புள்ளி வச்ச கூட்டணி கூட நின்னு இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பார்ட்டிசிபேட் பண்ணிச்சுன்னா அப்படியே இந்த புள்ளி வச்ச கூட்டணி 400க்கு மேல 500க்கு மேல சீட்டுகள் வின் பண்ணி ஆட்சியில வந்து உட்கார்ந்துருவீங்களா? கிடையாது. உங்களுடைய பிரதமர் வேட்பாளர் யாருன்னே நீங்க இன்னும் அனௌன்ஸே பண்ணல. அதெல்லாம் ஃபர்ஸ்ட் பண்ணுங்க. இத மாதிரி லாஜிக்கே இல்லாத பேஸ்லெஸ் அலிகேஷன்லாம் எதுக்கு எடுத்து வைக்கிறீங்க? இது மாதிரிலாம் நீங்க சொன்னீங்கன்னா மக்கள் எல்லாருமே அப்படியே கண்மூடித்தனமா நம்பிடுவாங்களா? நீங்க என்ன சொன்னாலும் நம்புறதுக்கு இங்க ஒரு சில கூட்டம் இருக்கு, இந்த ஊபிஸ்கள் மாதிரி மூளை இல்லாத கூட்டங்கள் இருக்கு. அவங்க வேணா இதை நம்புவாங்களே தவிர மக்கள் அதை நம்ப மாட்டாங்க. மக்கள் அதை நம்ப மாட்டாங்க. ஆதாரப்பூர்வமா இந்த குற்றச்சாட்டை நீங்க நிரூபிச்சீங்கன்னா மக்கள் நம்புவாங்க. அதை விட்டு சும்மா மைக் அடிச்சுட்டு இது மாதிரிலாம் பேசாதீங்க. ஆதாரம் இருந்தா மட்டும் பேசுங்க. தயவு செய்து இது மாதிரியான கதைகள்ல ஊபிஸ்கள் கிட்ட, காங்கிரஸ்க்கு சப்போர்ட் பண்றவங்க கிட்ட, இவங்க கிட்ட எல்லாம் போய் சொல்லுங்க, அவங்க நம்புவாங்க. இந்த கம்யூனிஸ்ட்காரங்களா இருக்காங்களா அவங்க கிட்ட போய் சொல்லுங்க, அவங்கள நம்புவாங்க.
மற்றவர்கள் யாரும் நம்பவே மாட்டாங்க. கடைசியாக பார்க்க போறது தமிழக பாஜக திமுக அரசுக்கு எதிராக தொடர்ந்து கேள்விகள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க இல்லையா? கேள்வி 100 அப்படிங்கிற ஒரு கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அதுல 46வது கேள்வியாக ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருக்காங்க. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. தமிழகத்தில் 26% அதிகமான விவசாய நிலங்கள் கால்வாய் மூலம் பாசனம் பெறும் நிலையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பட்ஜெட்டில் கால்வாய்கள் தூர்வாரவும் சீரமைப்பதற்குமான நிதியை ரூபாய் 654.63 கோடி குறைத்தது ஏன்? நானும் டெல்டாக்காரன் தான் என்ற வீர வசனம் பேசும் நீங்கள் விவசாய பாசனத்திற்கு அடிப்படையான கால்வாய்களை தூர்வார நிதியை குறைத்தது ஏன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. செவுடங்காதல சங்கோதன மாதிரி தான் இந்த கேள்விக்கும் கண்டிப்பா அவங்க கிட்ட இருந்து பதில் வராது. ஸோ அதாங்க கண்ணன். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.